வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களை நடிகர் நடிகைகள் புகழ்ந்து பேசுவது மற்றும் வர்ணிப்பது குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். இந்த வர்ணனைக்கு ஏற்றாற்போல் மக்கள் திலகத்தின் நடை உடை பாவனைகள் அப்படியே உள்ளது. பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் மக்கள் திலகத்திற்கு எதிராக செயல்படுபவர்களின் முகத்திரையை கிழித்தெறியும் நடிகர் ஐசரிவேலன்.
மூணு வாரம் இல்லையா, முன்னூறு வாரமே நீங்க முயற்சி செஞ்சு இதே மாதிரி பொய்ய சொல்லிட்டு இருந்தாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க.
நல்ல நேரம் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை நாகேஷ் புகழ்ந்து பேசும் ஒரு வசனம்.
இந்த தம்பியோட உயர்வுக்கு காரணம் இவங்க.
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் உடல் வண்ணத்தை புகழ்ந்து பேசும் எம் என் நம்பியார்.
மாப்பிள்ளை ரொம்ப அழகு, நிறம் ரோஸ் கலந்த சிகப்பு.
இந்த காட்சியிலும் நடிகர் ஐசரிவேலன் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசுவார்.
ஆனா அவரு மூணே நிமிஷம் மக்களை சந்திச்சு உண்மையை சொன்னார்னா போதையா, அவ்வளவுதான்.
நம் நாடு திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் பொதுமக்கள்.
நிஜமாவே நீங்க கடவுள் தாங்க.
ஐயோ, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம.
நல்ல நேரம் படத்தில் மக்கள் திலகத்தின் வள்ளல் குணத்தை பற்றி பேசும் தேங்காய் சீனிவாசன்.
அள்ளி அள்ளி கொடுக்கிற இடத்துல இருந்து தான்டா நானே வர்றேன். இவன் என்னடான்னா அட்ரஸைய மாத்த.
நல்ல நேரம் படத்தில் மக்கள் திலகத்தின் உயர்ந்த குணத்தை கூறும் நடிகர் நாகேஷ்.
தஞ்சம்னு கால்ல வந்து விழுறவங்கள அண்ணனும் தலை மேல தூக்கி வச்சுப்பார்.
பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை மனதார பாராட்டும் மூதாட்டி.
உன்னை போல ஏழைங்க கஷ்டத்தை புரிஞ்சவங்க இந்த உலகத்துல வேற யாருமே இல்லப்பா.
சந்திரோதயம் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் உருவத்தையும் உடல் வண்ணத்தையும் புகழ்ந்து பாடும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் ஐசரிவேலன் பேசும் மேலும் ஒரு வசனம்.
உண்மையை சொல்ல விட மாட்டீங்களே, கட்டுப்படுத்துறீங்களே.
மன்னாதி மன்னன் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் நடிகை அஞ்சலி தேவி.
கத்தி எடுத்து சண்டை செய்து கொண்டே கேள்விகளுக்கு பதில் சொல்வார். கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே தாளம் தப்பாமல் நடனம் ஆடுவார்.
எதிரிகளையும் நேசிக்கும் மக்கள் திலகத்தின் குணம் குறித்து பேசும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
எதிரியா இருந்தாலும் அவங்கிட்ட அன்பு காட்டணும், அணைச்சு ஆதரிக்கணும்னு நம்ம தலைவர் வேங்கைய சொன்னதை மறந்துட்டீங்களா?
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் நடிகர் சோ.
தலைவன் பேரை சொன்ன உடனே என்ன பக்தி என்ன பயம், அவன் தலைவன்.
உண்மையான மக்கள் தொண்டன் யார் என்றால் நமது புரட்சி தலைவர் மட்டுமே.
நம் நாடு செழிக்க ஒரு உண்மையான மக்கள் தொண்டன் தேவை.
இந்த காட்சியில் பொன்மனச்செம்மலின் மக்கள் செல்வாக்கு குறித்து ஐசரிவேலன் பேசுவார்.
அவரை கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன்னு சொன்னவன்லாம் காலாவதி ஆயிட்டானுங்கய்யா.
புரட்சி தலைவரின் இரக்க குணத்தை பற்றி பேசும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
நீங்க ஒரு அப்பாவியா? அவன் ரவுடி பையன், அவனுக்கு போய் உதவி செய்யறீங்களே. உதவி செய்யறதுல கூட நல்லவனா?
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது குணத்தை புரிந்து கொண்ட ஜெயலலிதா.
ஆளை பார்த்தா நல்லவர் மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை நிஜமாவே பணம் திருட்டு போயிருக்குமோ?
நீதிக்கு பின்பாசம் படத்தில் புரட்சி நடிகரின் அழகை வர்ணிக்கும் அபிநய சரஸ்வதி.
தேக்கு மரம் உடலை தந்தது.
இந்த இடத்திலும் மக்கள் திலகத்தை வர்ணிக்கும் அழகோ அழகு.
சின்ன யானை நடையை தந்தது.
இந்த இடத்திலும் புரட்சி நடிகரை பூக்களை ஒப்பிட்டு வர்ணித்திருப்பார் அபிநய சரஸ்வதி.
பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது.
பொன் அல்லவோ நிறத்தை தந்தது. கண்ணதாசனின் இந்த வரிகள் அத்தனையும் உண்மை.
பொன்னல்லவோ நிறத்தை தந்தது.
நியாய விலைக்கடையில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் பொதுமக்கள்.
இந்த மாதிரி ஆளு ஊருக்கு ஒருத்தர் இருந்தா போதும், நம்ம நாடு உருப்படும்.
அடிமை பெண் படத்தில் மக்கள் திலகத்தின் நடையை புகழ்ந்து பாடும் நடிகை ஜோதி லட்சுமி.
நடந்தால் அதிரும் ராஜ நடை.
இந்த இடத்திலும் மக்கள் திலகத்தை வர்ணிப்பது மிகவும் அருமை.
நாற்புறம் தொடரும் உன்னது படை.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.